உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன நேயர்களே, கேள்வி பதில் நிகழ்ச்சியிலே நாம் இன்று பகுதி 112 நெருங்கி கொண்டிருக்கிறோம். வெற்றிகரமாக அதிகம் பேருக்கு போய் சேரவில்லை என்றாலும் முறையாக சேர வேண்டியவர்களுக்கு போய் சேர்ந்திருக்கிறது. அவர்கள் அதை வைத்துக்கொண்டு வருங்கால ஜோதிடர்கள் வளமான வழிகாட்டுவதற்கு எமது பராசரர் இந்தியன் அஸ்ட்ராலஜி மெத்தடில் நாம் பின்பற்றிய விதிமுறைகளை அவர்கள் நமக்கு முன்னோர்கள் சொல்லிக் கொடுத்ததை அதை ரூல்ஸை உடைக்காமல் அழகாக வெளிப்படுத்தி எப்படியெல்லாம் கடந்த 100க்கு மேற்பட்ட கேள்வி பதில் நிகழ்ச்சி இதுவரை எந்த சேனலிலும் எந்த ஜோதிடரும் செய்திருக்க முடியாது. அதை நாம் அனுதினமும் ஒரு கடமையாக எடுத்து செய்து கொண்டிருக்கிறோம். கேள்வி பதில் எழுதக்கூடியவர்கள் முறையாக தன்னுடைய டேட் ஆஃப் பர்த்து, டைம் பாருங்க. இந்த 2 நியூ இயருக்கு அப்புறம் 3 கேள்வி பதில் நான் திணற வேண்டியதாக போச்சு. ஜோதிடர் தெளிவாக இருக்கணும் இல்லையா? திணறுனா என்ன ஆகிறது? காரணம், சும்மா நீங்கள் மொட்டை மொட்டை கடதாசி போடுற மாதிரி அதில் போடுறீங்க. தெளிவாக ஒரு மனிதர் போட்டிருக்காரு பாருங்க, அவர் என்னுடைய ராசிக்காரர். அதனால எவ்வளவு தெளிவாக அவர் வந்து இன்னைக்கு இந்த கமெண்ட்ஸ் பாக்ஸில் போட்டிருக்காருங்கிறத நான் சொல்கிறேன். அதாவது திருவண்ணாமலையிலிருந்து பழனி ஐயா வணக்கம். பழனி திருவண்ணாமலை 28/11/2022 ஆண்டு உங்களை சந்தித்தேன். சிம்ம லக்கணம், மீனராசி, 8இல் சந்திரன், சந்திர திசை, 10ஆம் இடத்தில் கேது. சந்திர திசை வந்து 8இல் இருந்தாலே மனபயம், மரண பயம், உயிர் பயம் இதெல்லாம் ஏற்படும், உடல் பயம் எல்லாம் ஏற்படும் என்றேன். அவர் உயிர் பயம் காட்டும் என்று சொன்னீர்கள், அப்படியே நடந்தது. அதாவது அவருக்கு ஹார்ட் அட்டாக், ஹார்ட்ல பிரச்சனைகள் வந்திருக்கு. அதுக்கு நான் என்ன சொன்னேன்னா, பைபாஸ் சர்ஜரி வேண்டாம், மாற்று மருத்துவம் செய்ய சொன்னீர்கள். சித்தா அப்படியே செய்தேன். இப்பொழுது நலமாகி வருகிறேன். 10இல் கேது, பல தொழில் செய்து நஷ்டமாகி உள்ளேன். என் மகன் கல்விக்காக உங்களிடம் ஆலோசனை செய்து நீங்கள் சொல்லியபடியே என் மகன் நன்றாக படிக்கிறான். நன்கு புரிந்து கொள்ளுங்கள். என்ன படிக்கலாம்? இன்னைக்கு கூட ஜாதகம் பார்த்து ஒரு 2-3 பேர் அவர்கள் படிப்புக்கும் வேலைக்கும் சம்மந்தமே இல்லை. மீன லக்கணத்துக்காரரு, பத்துக்குடையவன் குரு, மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் படிச்சுட்டு வேற ஃபீல்டுக்குள்ளார வேலை பார்க்குறாரு. அதே மாதிரி தான் ரைட். என் இளைய மகனை அழைத்து வர சொன்னீர்கள். அதுதான் இந்த 2 சீட்டு +1 +2 10th pass பண்ணவங்களுக்கு வந்து இப்படி உட்கார வச்சு அவங்களுடைய எதிர்காலத்தை சொல்றேன்னு சொல்லி அனுப்புறது என்னுடைய வழக்கம். மே மாதம் +2 ரிசல்ட் வந்தவுடன் வருகிறேன் ஐயா. என் அடுத்த திசா செவ்வாய் திசை எப்படி இருக்கும்? 26/11/74. கடன் நோயிலிருந்து விடுபடுவேனா? 12:15 AM. எப்படி பார்த்தீங்களா? வந்து பார்த்த வரலாறை ஒப்பித்து விட்டு இனி வருங்காலத்திற்கு உண்டான கேள்வியும் அவர் சொல்லியிருக்கிறார். இது உலகெங்கிலும் நான் இதை வந்து உங்க உலக மக்களுக்கு இதை உலகறிய செய்ததில் நான் பெருமை அடைகிறேன். பழனியினுடைய ஜாதகத்தை பாருங்க. ஏன் அவரை மாற்று மருத்துவத்துக்கு போக சொன்னோம்? 26/11/1974 ஆண்டு 12:15 AM, Tiruvannamalai, சிம்ம லக்கணம், மீனம் ராசி, மனபயம், பதட்டம் இது எல்லாமே இவரிடம் ஜாஸ்தி இருந்தது. பத்தில் கேது, இந்த 10ஆம் இடத்தில் கேது. இப்பதான் ஒரு வீடியோ உதாரண ஜாதகம் போட்டிருந்த நேத்து. அந்த 10ஆம் இடத்து கேது என்ன செய்து ஒன்றுக்கு மேற்பட்ட பல தொழில்கள் செஞ்சும் அவரால் ஜெயிக்க முடியலங்கிறத ஒத்துக்கிறார். இனி அடுத்தது பாக்கியாதிபதி திசை 2027, அதுக்கு மேற்பட்டு இப்பவே இவருக்கு வயசு என்னாச்சு? 50. ஒன்றும் தப்பில்லை. 50 வயதிற்கு மேல்தான் சரியான வாழ்க்கையை வாழ ஆரம்பிப்பதாக வேதாத்திரி மகரிஷி அவர்கள் சொல்கிறார்கள். ரைட். அப்போ இந்த பாக்கியாதிபதி திசை மிஸ்டர் பழனி உங்களுக்கு நல்லா இருக்கும். சிம்ம லக்கண ஆண் வாரிசு உண்டு, பசங்க 1க்கு 2 சிங்க குட்டிகள் இருக்கிறார்கள். இளைய சிங்கத்தை நான் பார்த்து கொள்கிறேன், என்னிடம் நீங்கள் அழைத்து வாருங்கள். அவருக்கு மூத்த மகனுக்கு சொன்னது மாதிரி அவருக்கு ஒரு நல்ல வழிகாட்டுறேன். எப்போதுமே குரு வந்து உங்களுடைய லக்கணத்தை பார்க்குது. உயிர் காக்கக்கூடிய உயிர் என்றால் லக்கணம். குரு உயிரை பார்க்கும் பொழுது அதே மாதிரி உடலை பார்க்கக்கூடிய குரு. அப்ப உடல் உயிர் ரெண்டையும் லக்கணம் ராசியை குரு பார்த்தால் வைத்தியம் பாரம்பரிய வைத்தியம், ட்ரெடிஷ்னல் சித்தா ஆயுர்வேதா, அதுல நீங்க முழு நம்பிக்கையோட இருங்க. விரைவில் உங்களுக்கு நோய்கள் எல்லாம் குணமாகும். சித்தா ஆயுர்வேதாவுக்கு அப்புறம் தானே ஆங்கில வைத்தியம். அவன் பைபாஸ் பண்ணிட்டு போயிடுவாங்க, அவ்வளவுதான். இது நம்ம முறையா வந்து உங்களுடைய அந்த கொழுப்புகளையும் கட்டிகளையும் அடைப்புகளையும் நீக்கக்கூடியது. அதை தான் இதை நான் என்ன வருங்கால ஜோதிடருக்கு நான் சொல்லணும்ல, எதை வச்சு சார் சொன்னீங்க? அப்போ உயிர் காப்பாற்றப்பட்டிருக்கிறது. சரியா? ரைட். அடுத்தது, ஐயா நான் கன்னி ராசி, அஸ்த நட்சத்திரம், date of birth, birth time, right, ரெண்டு கொடுத்துட்டீங்க. கவர்மெண்ட் ஜாப் கிடைக்குமா? எல்லாருடைய மேக்சிமம் கேள்வியே அரசு உத்தியோகமா, அதுதான் கேட்குறீங்க. ஒவ்வொரு கேள்வி பதில் நிகழ்ச்சியிலும் அந்த அரசு உத்தியோகம் பற்றிய கேள்வி வந்துடுது. அரசாங்கம் அப்படிங்கிறத விட அரசு இயந்திரம் அப்படிங்கிறது வேலை வந்து ஒரு 50 VAOக்கு பணியிடத்துக்காக கால் ஃபார் பண்ணுவாங்க. ஆனால் 2.5 லட்சம் பேர் அதில் எழுதுவீங்க. அதில் ஃபிங்கர் டிப்ஸில் பாயிண்ட் பாயிண்டாக பாயிண்ட் பாயிண்டாக ஃபில்டர் ஆகி ஃபில்டர் ஆகி ஃபில்டர் ஆகி மெரிட்டில் வரும்பொழுது எந்த அளவுக்கு நம்ம வந்து நுணுக்கமாக ஜாதகத்தை ஆய்வு செய்ய வேண்டும். அது இதிலெல்லாம் பண்ணோம்னா உங்களுக்கு கண்டிப்பாக இதுல எல்லாம் கரெக்டாக சொல்ல முடியாது. அதெல்லாம் நீங்கள் 1 to 1 appointment எடுத்து நம்ம உட்காந்து பேசுவோம். 20:15. என்னை பொறுத்தவரை அரசு உத்தியோகத்துக்கு சூரியன் வந்து உங்களுடைய ஜாதகத்தில் நன்கு வலுவாக இருந்தால் அந்த அரசு உத்தியோகத்துக்கு வாய்ப்புகள் உண்டு. ராகு திசையில சந்திர புத்தி, சரிங்களா? 2025க்கு அப்புறம் குரு திசை வரும். குரு பாக்கியாதிபதி 11, உபய ராசி, 2 குடையவன் உங்க ஜாதகத்துல 6இல் சூரியன் கேது எல்லாம் 6 இருக்கு. அரசு உத்தியோகத்துக்கு உண்டான வாய்ப்புகள் மிக குறைவு சாமி. நீங்க வேறு நிறைய துறைகள் உங்க ஜாதகத்துக்கு இருக்கு. கடக லக்கணம் என்ன படிக்கலாம்னு 24 வயசு ஆகி போச்சு, ட்ரை பண்ணுங்க. பட் அரசு உத்தியோகத்துக்கு டைரக்டா கிடைக்கிறதுக்கு சான்சஸ் குறைவு. மகரம் வாழ்த்துதெல்லாம் போட்டிருக்கிறீங்க. லமார்டின் வந்து எங்க பிரான்ஸ், அவங்க ஒன்றும் தகவல் எதுவும் போடலை. அவங்க மீன ராசிக்காரங்க. Right. Hope for the best sir Balakrishnan. கன்னி ராசி, இவங்களும் கவர்மெண்ட் ஜாப் கிடைக்குமா? கன்னி ராசி உத்தர நட்சத்திரம், அரசு உத்தியோகத்துக்கு வாய்ப்புகள் இருக்கா? பார்ப்போம். 12/3/90. நான் ஒரு வீடியோ அரசு உத்தியோகம் யாருக்குன்னு போட்டிருப்பேன், அது கொஞ்சம் பாருங்க சாமி. அந்த லாஜிக்லாம் இருந்து, ஏன்னா நிறைய என்னை பொறுத்த வரைக்கும் கவர்மெண்ட் ஜாப்ல இருக்கிறவங்க ஜாதகம்லாம் பார்த்துருக்கேன். இப்போ தனுசு லக்கணம் 10 கூடையவன் சூரியன், 9 10 கூடையவன் சேர்க்கை, இதெல்லாம் அரசு உத்தியோகத்துக்கு உண்டான தொடர்புடைய ஜாதகம், சரிங்களா? டீச்சிங் லைன் இப்படிலாம் இருந்தால் போகலாம். இப்போ ராகு திசை ஓடிட்டு இருக்கு. ராகு 2ஆம் இடத்துல, ராகுல சுக்கிர புத்தி, சூரிய புத்தியில ட்ரை பண்ணுங்க. 30/7/2025க்கு அப்புறம் இந்த பாக்கியாதிபதி 10 கூடையவன் 9 10 ஒன்னா சேர்ந்து தர்ம கர்மாதிபதி யோகம். அந்த நேரத்தில் ஏதாவது எக்ஸாம் நீங்கள் அட்டன் பண்ணீங்கன்னா கவர்மெண்ட் வேலைக்கு உண்டான வாய்ப்புகள் மிக அதிகம். ரைட். அடுத்தது அரசு உத்தியோகமா? David Kumar, super video Guruji, upload more. Ketu 10th house, அதான் இன்னைக்கு தான் போட்டிருந்தேன்னு நினைக்கிறேன். 10இல் கேது இருந்தால் ஒன்றுக்கு மேற்பட்ட பல தொழில், எதுலேயுமே ஒரு டீப் கான்சன்ட்ரேஷன் பண்ண முடிய மாட்டேங்குது. இதனால நம்மளுடைய மைண்டு வந்து வேவரிங் மைண்ட், ஆக்சிலேஷன் ஆகும். அதனால பல வேற தொழில் செய்யறதுக்கு நமக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் போயிடுது. இவங்கெல்லாம் என்ன செய்யணும், எதையாவது ஒன்றை நன்றாக எடுத்துக்கொண்டு அதில் டீப் கான்சன்ட்ரேஷன் பண்ணி என்னை மாதிரியான ப்ராக்டிக்கலான அஸ்ட்ராலஜரை சந்தித்து அவங்களுடைய ஆலோசனைகளை கேட்டு ஒன்றே செய்க நன்றே செய்க, அதை இன்றே செய்க, அவ்வளவுதான். Don't confuse. Right. அடுத்தது பாண்டியப்பா, நேம் பாண்டித்துரை, மேசம். Right. Date of birth time கொடுத்துட்டீங்க. பரமக்குடி. நான் ஒரு மாற்றுத்திறனாளி, என் லைஃப் பற்றி சொல்லுங்க சார் அப்படின்னு கேட்குறார். ரைட். மாற்றுத்திறனாளி, மாற்றம் என்பதில் மாற்றமில்லை அவருக்கு. அவர்னால் ஒரு வகையான ஆற்றல் மற்றொரு வகையான ஆற்றலாக வெளிப்படுவதுதான் மாற்றுத்திறனாளி. என்னை பொறுத்தவரை அவரால் முடியாதது என்று எதுவும் இல்லை. அவர் கண்டிப்பாக அவருடைய ஆற்றலை வேறொரு வகை ஆற்றலாக வெளிப்படுத்த முடியும். அதுக்கு உதாரணமாக பாரா ஒலிம்பிக் மேட்டரில் வந்து பார்த்தீங்களா, போட்டிகளில் பாரா ஒலிம்பிக் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளவு தூரம் அவர்கள் எல்லாம் மிக சிறப்பான தன்னுடைய திறமையை வெளிப்படுத்தி பதக்கங்களை அள்ளும் பொழுதுதான் நமக்கு மெய்சிலிர்க்க வைக்கும். அவர்களுக்குள் இருக்கக்கூடிய ஆற்றல் 2 மடங்கு ஆற்றல்கள் இருக்கும். நம்மளை விட அதிகமாக கவனம் செலுத்தக்கூடியவர்கள் யார் என்றால் பார்வையற்றவர்கள். கண் பார்வையற்றவர்களுக்கு நம்மளை விட 2 மடங்கு இல்லை 4 மடங்கு அவங்களுக்கு அந்த வியூகம் வந்து ஜாஸ்தியா இருக்கும். 17:20. பரமக்குடி. அவர் எவ்வளவு பொறுப்பா date of birth, time, place of birth எல்லாம் கொடுத்துருக்கிறார். மேஷம், பரணி நட்சத்திரம். அதாவது சாமி, உங்களுடைய லைஃப் அப்படிங்கிறது லக்னாதிபதி திசை. லக்னாதிபதி 7ஆம் இடத்தில், லக்னாதிபதி திசையில தான் தன்னுடைய லைஃப்பை பத்தி கேட்பாங்க. என் வாழ்க்கை எப்படி என்றால் உங்களுக்கு லக்கண வேலை செய்யணும் அல்லது ராசியாதிபதி வேலை செய்யணும். லக்னாதிபதி திசை தான் ஓடுது. கேள்வி கரெக்டு. இப்போதைக்கு இந்த நேரம் 9ஆம் பாவாதிபதி குரு உங்களுக்கு 3இல். இப்போ சனி, இந்த சனி வந்து தன்னுடைய அந்தரத்துல கேள்வி 10 குடையவனுடைய கேள்வி, அது 9ஆம் இடத்தில். புலம்பெயர்ந்து பரமக்குடியை விட்டு வேறு ஊர் சென்று வந்துருங்க. வேறு ஊர் வந்தீங்கன்னா உங்களுடைய வாழ்வாதாரங்கள் சிறப்பானதாக இருக்கும். நான் உங்களை சந்திக்கும் பொழுது உங்களுக்கு 34 வயது, சிறு வயதாக இருந்தால் ஏதாவது ஒரு துறையை தேர்ந்தெடுத்து கொடுத்து அந்த துறையில் நீங்கள் மேம்பட்டு வரலாம் எனலாம். ஆக நீங்க இப்போதைக்கு என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க, உங்களுடைய கேள்வி என்னங்கிறத சொன்னீங்கன்னா 1 to 1 நம்ம ஃபோனில் பேசுவோம். நான் உங்களுக்கு நிறைய ஆலோசனை சொல்ல காத்திருக்கேன். என்கிட்ட பொதுவான கேள்வி என் லைஃப் பற்றி சொல்லுங்கன்னா எனக்கு வராது. லைஃப்னா மேரேஜ் லைஃபா, சேவிங்ஸா, கரியரா, உங்களால் எந்த மாதிரியான திறனை நீங்கள் இழந்தீர்கள், எந்த மாதிரி திறனை நீங்கள் பெறுவீர்கள், இது எல்லாமே நான் உங்களுக்கு சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். நம்ம 1 to 1 பேசுவோம்.
ஐஸ்வர்யா மகரம், உத்திராட நட்சத்திரம், டேட் ஆஃப் பர்த் டைம். ரொம்ப டிப்ரெஷன் ஆகுது சார், சொல்யூஷன் சொல்லுங்க சார். மகரத்துக்கு மட்டுமே ஏன் depression? Why depression? Why depression? நீங்க மட்டும் ஏன் ஆகுறீங்க? மகரத்தினுடைய அதிபதி யார்? சனி. மேசத்திலிருந்து 10வது ராசி, காரியம் ஆற்றக்கூடியது. எங்கு சென்றாலும் நீங்கள் தான் காரியம் ஆற்றக்கூடியவராக இருக்கிறீங்க. அதனாலதான் உங்களுடைய பொறுப்புகளும் கடமைகளும் அதிகமாக சுமத்தப்படுகிறது. உங்கள் மீது நம்பிக்கை வைக்கப்படுகிறது. நீங்கள் எந்த ஒரு செயலை எடுத்தாலும் முடிக்காமல் விடுவதில்லை. ஒரு காரியத்தை தலைமையேற்று நடத்தும் பொழுதும் தளபதியாக செயல்படும் பொழுதும் பல்வேறு விதமான விமர்சனங்களுக்கு ஆளாக்கப்படுவோம். அப்படி விமர்சனங்கள் வரும்பொழுது நீங்கள் கூனி குறுகி போய்விடுகிறீர்கள். உங்களை பாராட்டும் பொழுது உங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறது. இந்த ரெண்டையுமே நியூட்ரல் பாயிண்ட் கொண்டு வந்துருங்க. இதுதான் உங்களுக்கு புத்தாண்டு செய்தி. அப்போ மகர ராசி உலகெங்கிலும் விரவி பரவி வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் நியூட்ரல் பாதைக்கு வாங்க. சமணமான ஒரு பாதையில் இருந்தோம்னா வாழ்க்கையில வெற்றி அடையலாம். ஏன் ஐஸ்வர்யாவுக்கு இந்த நிலை டிப்ரெஷன்? சந்திரன் கெட்டிருக்கும், லக்னாதிபதி ராசியாதிபதி கெட்டிருக்கும். பாருங்க, 12/11/1991 13:40 ஊர் காணும். சந்திரன் கெட்டுருச்சு பார்த்தீங்களா? இதான் ஜோதிடம் வந்து எந்த அளவுக்கு. கேள்வி என்ன? டிப்ரெஷன், மன உளைச்சல். டிப்ரெஷன் ஆகுது சார், சொல்யூஷன் சொல்லுங்க சார். உங்க லக்னாதிபதி கெட்டிருக்குன்னு சொன்னேன். பாருங்க, நான் உங்க ஜாதகத்தையா பார்த்தேன். இது வருங்கால ஜோதிடர்கள், சோதிட ஆர்வலர்கள் இந்த சார்ட்டை பார்க்கும்பொழுது அவங்களுக்கு கருக்குங்கும், என்னடா அது ஐஸ்வர்யா கேட்ட கேள்விக்கும் இவர் சொல்லக்கூடிய இன்னும் சந்திரன் கெடணும், ராசி லக்கணம் கெடணும்னாரு, ரெண்டுமே கெட்டுறதுனால அந்த பெண்ணுக்கு தசாபத்தியும் கெட்டு போச்சு. ராகு திசை, கேது புத்தி, சனியினுடைய அந்தரம் மூணும் கெடும் பொழுது என்ன ஆயிடுது? டிப்ரெஷனுக்கு ஆளாயிடுறாங்க. இந்த சந்திரனோட சனி சேர்க்கை பார்த்தீங்களா? இதுக்கு பேரு தான் புனர்வு.
புணர்வு தோஷம். இந்த லக்கணத்துக்கு 5ஆம் இடத்துல பார்த்தீங்களா கேது. 5ஆம் இடம் என்ன? ட்ரீம், கனவுகள், இந்த மாதிரி மனம் சார்ந்த இடம். நான் தான் சொல்றேன்ல, என்னை பொறுத்த வரைக்கும் கோள்கள் மனம், புத்தி, சிந்தனை, செயல், அதனுடைய விளைவுகள், இப்படித்தான் ஒரு கோள் மனிதனை வந்து அடையுதுன்னு சொல்லிக்கிட்டே இருக்கேன். ராகு திசை, கேது புத்தி, சனியினுடைய அந்தரம். சனி சந்திரனோட சேர்ந்துருச்சு. கேது 5ஆம் இடத்துல இருந்து டிப்ரெஷனை உணருது. ராகுனுடைய திசை வேற போயிட்டு இருக்குது. எப்படி சால்வ் பண்றதுன்னு தெரியாம இருப்பாங்க. பட் இதெல்லாம் 1 to 1 நம்ம நேரில் உட்கார வச்சுதான் நம்ம அவங்களுக்கு பார்க்கணும். சரிங்களா? கேட்ட கேள்விக்கு உண்டானது why depression. அப்ப சந்திரன் சனி சேர்க்கை, 5ஆம் இடத்துல கேது புத்தி ஓடுது. உங்களுடைய மைண்ட் இப்போ ரிலாக்ஸ். முதல்ல மெடிடேஷன் பண்ணுங்க, ரியலிசத்தை உணருங்க. இந்த உலகம் என்பது மிகப்பெரியது. எல்லா மனிதர்களுக்கும் எல்லா விதத்திலும் ஏதாவது ஒரு தொந்தரவுகள் இருந்து கொண்டே இருக்கும், இன்க்ளூடிங் மீ. அதெல்லாம் பொருள்படுத்தக்கூடாது. கடமையை செய்ய வேண்டும். சூரியனை போல் மாறுங்கள், சனி போன்று இருக்காதீர்கள். சூரியன் என்பது காலை 6 மணிக்கு உதித்தால் மாலை 6 மணிக்கு மறையும். ஆக சூரியன் தான் கடமை தவறாதது. அதுபோன்று அதை நாம் சூரிய சித்தாந்தம் தான் நம்மளுடைய இந்தியன் அஸ்ட்ராலஜி. என்னை பொறுத்தவரை நான் அதை தான் சூரிய நமஸ்காரத்தை பண்ணுங்க. காலையில் எந்திரிச்சோன்னே சூரிய வழிபாடு. ரொம்ப ஆற்றல்லாம் நிறைய உங்களுக்கு சொல்றேன். நம்ம இந்த இதில் சொல்ல முடியாது, நம்ம ஒரு நாள் நேரில் சந்திப்போம். மகர ராசி சனிக்கிழமை அன்னைக்கு என்னை பிடிச்சாங்கன்னா உங்களுக்கு தான் நல்லது. இன்னைக்கு சனிக்கிழமை ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கோம் மகரம். அதே மாதிரி புனித்தம் super sir, thank you very much. Ketu 10th house. அதாங்க 10ல் கேது இருந்தாலே தொழில் வகையில் எத்தனை பார்ட்டி வீடியோ போட்டாலும் அது வந்து சலிக்காது. ஏன்னா அந்த அதனுடைய வேலையை காட்டிடுது. அந்த திசை நடந்துன்னா என்ன சிரமம். Priya Ramesh, please sir give the link for job in Ketu at 10th place, Ketu job. அதாவதுங்க 10ல் கேது இருந்தால் என்னென்ன தொழில் செய்யலாம். இந்த லிங்க் இதில் அனுப்ப முடியாது சாமி, எனக்கு டைம் இல்லை. நீங்கள் பிளேலிஸ்டில் போங்க. 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கோள்கள் அதிலலாம் நான் நிறைய சொல்லியிருக்கேன். ஒரு 1300 வீடியோ இருக்குது, உள்ள பிளேலிஸ்டில் போய் செக் பண்ணுங்க. அதே பிரியா ரமேஷ் எஸ் பதில் Ketu no job no business, 46 வயசாச்சு, house wife, yes no, so many business thoughts, no consistency, எதுவுமே கான்சன்ட்ரேஷன் பண்ண முடியாது.
ரைட். அடுத்தது கேது இருந்தால் என்ன தொழில் செய்யலாம்னு நீங்கள் கேட்டதுக்கு ஒரு வீடியோவை நான் பண்ணித்தரேன், பண்ணி போடுறேன். தனுசு லக்கணம் எஸ்எல்ஸ் கடக ராசி. தனுசு லக்கணம் கும்பம் ராசி. பலன் சொல்ல முடியுமா? பலன் நிறைய இருக்கு சாமி. அதனால உங்களுடைய கேள்வி என்ன, அதுதான் மெயின். ரைட். கேது 10இல் what happen? அதுதான் ஒருத்தவங்க பேபி 26/1/90 12:45 AM தனுசு உத்திராடம் அரசு வேலை புத்திர பாக்கியம் கூறுங்கள். புத்திர பாக்கியம் முக்கியமான கேள்வி. பட் ஆனால் அதுக்கு ரெண்டு பேருடைய ஜாதகம் அவசியம். முதல்ல ஆண் ஜாதகம் அவசியம். கர்ப்பதானம் செய்யக்கூடியவர், அவருடைய கிரகச்சாரங்கள் நன்றாக இருந்தால் கர்ப்பதானம் கம்பல்சரி, அது வந்து சக்சஸ்ஃபுல்லாக இருக்கணும். அடுத்தது பெண் ஜாதகம், கர்ப்பப்பையினுடைய நிலைப்பாடுகளை ஆய்வு செய்யணும். 1990 இது ஆண் ஜாதகமா பெண் ஜாதகமான்னு நீங்க போடல. 12:45 AM. இது ஒரு ஆண் ஜாதகமாக இருக்க வாய்ப்புகள் அதிகம். என்னுடைய கணிப்பு சரியா இல்லையாங்கிறது கமெண்ட்ஸில் போட்டாருன்னா தான் தெரியும், உலகறிய செய்ய முடியும். துலாம் லக்கணம். இந்த ஜாதகத்துக்கு ஆண் குழந்தை பிறக்க வாய்ப்புகள் அதிகம். ராகுவில் சுக்கிரன். பொதுவாக ஆண்களுக்கு வீரிய ஸ்தானாதிபதி நல்லா இருக்கணும். வீரிய ஸ்தானாதிபதி புதனுடன் கூடி 6, 8, 12 மறைந்தால் அற்ப புத்திரமாம்னு ஒரு கவி இருக்கு. 3 குடைவன் வக்ரம். ஆக வக்ரமாக இருக்கும்போது மூன்றாம் பாவகம் இவருடைய வீரியத்தை நாம செக் பண்ணணும். வீரியம் என்பது செமன் டெஸ்ட் பண்ணி பார்த்தாங்கன்னா அதில் ஏதாவது கவுண்டிங் கம்மியாக இருக்கலாம். ரைட். அடுத்தது 10இல் கேது. 10 குடையவன் இதுல மூன்றாம் பாவகத்துல சந்திரன் சனியோட சேர்ந்து அரசு உத்தியோகத்துக்கு உண்டான வாய்ப்புகள் மிக குறைவாக இருப்பதால் இந்த ஜாதகத்தை நிறைய தனியார் துறை இருக்கிறது. தனியார் துறையில சேர்ந்து நல்லா வந்து பலப்படுத்திக்கிங்க, வேலை பாருங்க. தனியார் துறையில இன்னைக்கு எல்லாம் எவ்வளவு பேர் இருக்காங்க. எல்லாரும் அரசு உத்தியோகம் அரசு உத்தியோகம் என்று எல்லோருக்கும் கிடைக்குமே. ஆனால் அரசுக்கு வேலை தேவை, அரசுக்கு இந்த வெற்றிடங்கள் தேவை, காலி இடங்கள் தேவை. ரைட். எனவே வருங்கால ஜோதிடர்களே, சோதிட ஆர்வலர்களே, கேட்ட கேள்விக்கு அவங்க திசாபுத்தி அந்தரம் என்ன மாதிரி போய் கோச்சாரத்தை ஏதாவது பேசணும் அதில் இவங்க ஜாதக டேட் ஆஃப் பர்த் டைம் கொடுத்தாச்சுனாலே எங்கள் கோச்சாரம் செல்லாது. ஃபர்ஸ்ட்டு முதல்ல அவங்க தசாபுத்தி அந்தரம் தான், அப்புறம் தான் கோச்சாரத்தை தேவைன்னா எடுத்துக்குவோம், ஊறுகாய் மாதிரி. இன்னைக்கு அதை வந்து மிகைப்படுத்தப்பட்டு இன்னைக்கு வீடியோக்கள் எல்லாம் கோடி கோடியாய் கொட்டும், பணமழையில் நினையுங்கள், பணம் மூட்டையை சுமந்து கொள்வதற்கு உங்களுடைய ஆற்றலை வளர்த்து கொள்ளுங்கள் எல்லாம் மோட்டிவேஷனாக பேசும்பொழுது இன்றைய இளைஞர்கள் என்ன சொல்றாங்க? இன்னைக்கு விஸ்வானு காலையில ஒருத்தர் கூப்பிட்டார் 7 மணிக்கெல்லாம். அவர் என்ன சொல்றாரு, ஐயா 12 ஆண்டுகளுக்கு முன்பு, 10-12 ஆண்டுகளுக்கு முன்பு உங்க வீடியோவெல்லாம் பார்த்துட்டு உங்களை கேலி பண்ணணும், கிண்டல் பண்ணணும், என்னடா இவ்வளவு ரியாலிசமா யதார்த்தமா ஜோசியம் தெரியாது போல இருக்கே அப்படின்னு பார்த்தாராமா. 10 ஆண்டுகளுக்கு பிறகு இன்னைக்கு காலையில என் மானசீக குருவேங்கிறார் இந்த விஸ்வா. என்னன்னா, உண்மையை உரக்க சொன்னீர்கள். இன்றைக்கு 2024 வீடியோக்களை பார்த்த பிறகுதான் உண்மையான ரியாலிசத்தை நீங்க அன்றும் என்றும் என்றும் ஒரே மாதிரி இருக்கிறீங்க. நானே உங்களுக்கு என்னுடைய மானசீக குருவாக ஏற்றுக்கொண்டு ஜோதிடத்தை கற்க துவங்கி விட்டேனார். அதுதான் என் ஆய்வுக்கு கிடைத்த வெற்றி. அவர் முகத்தை நான் பார்க்கவில்லை, அவர் அனுதினமும் என் முகத்தை பார்த்து கொண்டிருக்கிறார். இதனால 2012 போட்ட வீடியோவெல்லாம் தேடி பிடிச்சி பார்த்துட்டு இருக்கிறதாக சொல்லும் பொழுது, அப்ப நாம் சென்று கொண்டிருக்கக்கூடிய பாதை, உங்களை கைப்பிடித்து அழைத்து செல்லக்கூடிய பாதை சரியானது என்பதை இந்த 2024ஆம் ஆண்டிலே சொல்ல கடமைப்பட்டு, அடுத்து 113வது கேள்வி பதில் நிகழ்ச்சியில் நாம் சந்திப்போம். என்றும் உங்களுடைய ஜோதிட வாழ்வியல் ஆலோசகராக நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.